குழு முடிவின்படியும் தங்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த இப்ப வாசித்த அந்த அறிக்கையை பொதுச் செயலாளர் அவர்கள் அனுப்பி வைப்பார்கள். பொதுச் செயலாளர் அவர்கள் அனுப்பி வைப்பார்கள். பத்தாம் தேதிக்குள்ள அதற்கு உரிய பதிலை தர வேண்டும்.
மீண்டும் நோட்டீஸ் அனுப்பப்படுதா?
ஆமா இரண்டாவது இரண்டாவது முறை.
ஏற்கனவே நோட்டீஸ் அனுப்பியாச்சு. இப்ப இரண்டாம் முறையா நோட்டீஸ் அனுப்பப்படுதா?
ஆமா, இரண்டாம் முறையாக. முதல் முறையாக அனுப்பப்பட்டதுக்கு பதில் வரல. நேரிலோ அல்லது எழுத்துப்பூர்வமாக அனுப்பணும்னு சொல்லி சொன்னால் அதுக்கு ஒரு பதிலும் வரல. வராதனால மறுபடியும் நிர்வாகக்குழு கூடி, மறுபடியும் இல்லை, நிர்வாகக்குழு கூடி ஒழுங்கு நடவடிக்கை வேறு விதமாக பரிந்துரை செய்திருந்தது. அதையும் இந்த நிர்வாகக்குழு ஆராய்ந்தது. அதையும் ஆராய்ந்து இன்னும் ஒரு வாச ஒரு வார காலம் அவகாசம் கொடுக்கலாம் என்ற முடிவிலே பத்தாம் தேதி வரை மீண்டும் அவகாசம் கொடுக்கலாம் என்று இந்த ஒழுங்கு நடவடிக்கை குழு ஒரு மனதாக, நிர்வாக குழு ஒழுங்கு நடவடிக்கை நிர்வாக குழு ஒரு மனதாக முடிவு.
நிர்வாகத்துறை.
ஐயா, ஒழுங்கு நடவடிக்கை குழு என்ன
இப்ப இரண்டாம் கட்ட நோட்டீஸுக்கும் விளக்கம் கொடுக்கலன்னா மீண்டும் ஒழுங்கு நடவடிக்கை குழு கூட்டம், நிர்வாக குழு கூட்டம் எல்லாம் கூடி முடிவெடுக்குமா, இல்ல எப்படி முடிவு?
ஓ இதை பாட்டு, இந்த பாட்டை எத்தனை நாள் தான் நான் பாடுறது? ஏங்கண்ணு, எத்தனை நாள் தான் இந்த பாட்டை பாடுறது?
ஐயா, இந்த ஒரு வாரம் அவகாசம் என்பது ஒரு பேச்சுவார்த்தைக்கான ஒரு ஆதாரமா இருக்குமா? வாய்ப்பு இருக்குதா?
இப்போ எதுக்கு கொடுக்குறோம் ஒரு மாதம்? அது ஒரு வாரம் எதுக்கு கொடுக்குறோம்?
பதில் அளிக்கலன்னா என்ன செய்வீங்க ஐயா?
நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை செய்திருவோம்.
நீங்க கட்சி ரீதியாக என்ன முடிவு எடுக்க?
அது எப்படி இப்போ சொல்ல முடியும்? ஒழுங்கு நடவடிக்கை குழு, நிர்வாக குழு, மறுபடியும் அவங்கள கேட்போம், கருத்துக்களை கேட்போம், நிர்வாக குழு கருத்தை கேட்போம். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதன்படி செய்வோம், அதன்படி நடப்போம். வேற ஏதாவது கேள்வி?
ஐயா, திண்டிவனத்துல ஒரு பட்டியலினத்து அரசு ஊழியரை வந்து ஒரு கவுன்சிலர் வந்து காலில் விழ வச்சு மன்னிப்பு கேட்டிருக்காங்க. நம்ம நகராட்சியில, நகராட்சி ஊழியரை, திண்டிவனம் நகராட்சியில
திண்டிவனம் நகராட்சி
நகராட்சியில்
நகராட்சி ஊழியர், பட்டியலினத்து ஊழியர் அவரு, அவரை வந்து காலில் விழ வச்சு மன்னிப்பு கேட்டிருக்காங்க. கவுன்சிலர்,
யார் யார் மன்னிப்பு கேட்டது?
பெண் கவுன்சிலர் சார், திமுக பெண் கவுன்சிலர், திமுக பெண் கவுன்சிலர் ரம்யா ராஜான்றவங்க வந்து.
கவுன்சிலர், பெண் கவுன்சிலர்.
அதில் இன்னொரு நாளைக்கு நம்ம வியாழக்கிழமை கூடுறோம்ல, அப்போ பேசிக்கலாம். இது இப்போ இந்த இந்த பிரச்சனையை மட்டும் நீங்கள் வந்து ஆங்கிலத்தில் சொல்லணும்னா ஹைலைட் பண்ணும், ஹைலைட் பண்ணும். சரி, வணக்கம்.
ஐயா, இந்த குழுவில் உள்ள ரெண்டு பேரும் வந்து பங்கேற்கல, என்ன விளக்கம் ஏதாவது கொடுத்துருக்காங்க வராதுக்கு நிர்வாக குழுல?
ஆ சொன்னாங்க, அவங்க ஏதோ முக்கியமான அலுவல் இருக்குதுன்ட்டு தகவல் சொன்னாங்க. அதனால் ஒரு தவிர்க்க முடியாத அலுவல் இருந்ததுனால நாங்கள் வர முடியலைன்னு சொன்னாங்க ரெண்டு பேரும். சரி, எடுத்துங்க, நீங்கள் கிளம்புங்கப்பா.
சார் ஐயா, ஒரே ஒரு போட்டோ மட்டும் எடுத்துக்கிறேன் என் பேப்பருக்கு.
அந்த அறிக்கையை பொதுச் செயலாளர் அவர்கள் அனுப்பி வைப்பார்கள். பொதுச் செயலாளர் அவர்கள் அனுப்பி வைப்பார்கள். பத்தாம் தேதிக்குள்ள.
விழுப்புரம் தைலாபுரம் தோட்டத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் தற்பொழுது செய்தியாளர் சந்திப்பில் ஈடுபட்டு வருகிறார். இதுகுறித்து கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் பாண்டியராஜன் இணைப்பில் உள்ளார். வணக்கம் பாண்டியராஜன், இது குறித்த விவரங்களை பகிரலாம்.
பாமக நிறுவனர் ராமதாஸ் திண்டிவனத்தில் இருக்கக்கூடிய தைலாபுர தோட்டத்தில் இன்று நிர்வாக குழு கூட்டத்தை கூட்டியிருந்தார். அந்த நிர்வாக குழு கூட்டத்தின் பிறகாக செய்தியாளர்களை சந்தித்திருந்தார். குறிப்பாக கடந்த மூன்று நாட்களாக தொடர்ச்சியாக பாமகவினுடைய குழு வாரியான சந்திப்புகளை மேற்கொண்டிருக்கிறார். மாவட்ட தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள் கூட்டம், அதற்கு முன்பு நாள் கட்சியினுடைய ஒழுங்கு நடவடிக்கை குழு கூட்டம் என்ன அந்த கூட்டங்கள் எல்லாம் நடைபெற்றிருந்தது. இந்நிலையில பாமகவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அன்புமணி ராமதாஸ் மீது ஒழுங்கு நடவடிக்கை குழு பதினாறு வகையான குற்றச்சாட்டுகளை ராமதாஸ் அவர்களிடம் வழங்கியிருந்தது. அதாவது ராமதாஸ் தரப்பிலிருந்து பொதுக்குழு என்று நடத்துவதாக அவர் சொல்லப்பட்ட அந்த நிகழ்ச்சியில் இந்த பதினாறு வகையான குற்றச்சாட்டுகள் குறித்து அவர்கள் பேசியிருந்தார்கள். அந்த குற்றச்சாட்டுக்கு இரண்டு வார காலங்களுக்குள் அவர் பதிலளிக்க வேண்டும் என அவருக்கு நோட்டீஸ் அனுப்பியதாகவும் சொல்லப்பட்டிருந்தது. அவருக்கு இந்த குற்றச்சாட்டுகள் உங்கள் மீது வைக்கப்பட்டிருக்கிறது, அதற்கு விளக்கம் தர வேண்டும் எனவும் நிறுவனர் ராமதாஸ் தரப்பிலிருந்து அன்புமணி ராமதாஸுக்கு நோட்டீஸ் அனுப்புவதாக சொல்லப்படுகிறது. இந்நிலையில் இன்று வரை தற்போது வரைக்கும் அன்புமணி ராமதாஸ் தரப்பிலிருந்து நேரிலோ அல்லது கடிதம் மூலமாகவோ அவர் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு எந்த விதமான பதிலும் அவர் அளிக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் மேலும் இன்னொரு அடுத்த ஒரு வாரம் பத்து நாட்கள் வரைக்கும் அவருக்கு வாய்ப்புகள் கொடுக்க இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது வரும் பத்தாம் தேதிக்குள் அவர் அவரது தரப்பு விளக்கத்தை கொடுக்க வேண்டும் என்கின்ற வகையிலே பாமக நிறுவனர் ராமதாஸ் தற்போது செய்தியாளர் சந்திப்பில் பேசியிருக்கிறார். ஏற்கனவே விளக்கம் கேட்டு அனுப்பிய நோட்டீஸுக்கு அன்புமணி நேரிலோ கடிதம் மூலமோ பதிலளிக்கவில்லை எனவும் அன்புமணிக்கு மேலும் ஒரு வார காலம் அவகாசம் வழங்க நிர்வாகக்குழு முடிவெடுத்திருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். காலக்கெடுவுக்குள் அன்புமணி பதிலளிக்கவில்லை என்றால் நிர்வாகக்குழு கூடி அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கும் எனவும் பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்திருக்கிறார். கட்சி விரோத செயல்பாடுகளுக்கு விளக்கம் கேட்டு பொதுச் செயலாளர் அன்புமணிக்கு மீண்டும் நோட்டீஸ் அனுப்புவார் எனவும் ராமதாஸ் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக கட்சியினுடைய பொதுச் செயலாளராக நிறுவனராக இருக்கக்கூடிய ராமதாஸ் அவர்கள் புதியவர்களை நியமித்திருக்கிறார். அவர்கள் மூலமாக இந்த விளக்கம் கேட்கக்கூடிய இந்த நோட்டீஸ் என்பது அனுப்பப்படும் எனவும் ராமதாஸ் அவருடைய செய்தியாளர் சந்திப்பில் சொல்லியிருக்கிறார். பாமகவை பொறுத்த வரைக்கும் நிறுவனர் ராமதாஸ் மற்றும் தலைவர் அன்புமணி ராமதாஸ் இடையேயான அந்த அதிகார போர் மற்றும் இரண்டு பேருக்கும் இடையேயான கருத்து வேறுபாடுகள் நீடித்து வரும் நிலையில் ஒழுங்கு நடவடிக்கை குழுவின் மூலமாக பதினாறு வகையான குற்றச்சாட்டுகளை முன்னிறுத்தி அதற்காக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸிடம் ராமதாஸ் தரப்பினர் தற்போது இந்த நோட்டீஸ் அனுப்ப இருப்பதாக சொல் பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் அந்த செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்திருக்கிறார்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பாண்டியராஜன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.